Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களோடு இருப்பதாக. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தம்மை பற்றி உத்தம இருதயமுள்ளவர்களுக்கு தமது வல்லமை விளங்க பண்ண கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. என்ன அழகான வார்த்தை பாருங்க. ஆண்டவரை பற்றின அந்த ஃபுல்லி கமிட்டட், முழுமையான ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட விரும்புகிற தேவனை உண்மையாய் நேசிக்கிற மக்களுக்கு தான் சக்தியை தான் வல்லமை விளங்க பண்ண கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. மக்களே, நீங்க ஏசப்பா மேல நம்பிக்கை உள்ளவங்களா இருக்கீங்களா? விசுவாசமா இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. நிறைய பேர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனை மேல நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கும், வியாதி மேல, பிசாசு மேல, அவங்க எதிரிகள் மேல. ஆனா தம்மை பற்றி தேவனால முடியுங்க. இது வந்து ஒரு ஆசா என்ற அரசன் 38 வருஷமா அவனுக்கு தோல்வியே இல்லை, வெற்றி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் சறுக்கல், வாழ்க்கையில சறுக்கலுக்கு என்ன காரணம்? ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசம், ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை நிறைய பேருக்கு இருக்காது. பைபிள்ல பல வசனம் சொல்லுது. நீங்க வெளிப்படுத்தல் 2ல 4-5 வசனம் பார்த்துக்கு, ஆதியில கொண்ட அன்பை விட்டாய் அப்படின்னு என்ன? அந்த பக்தி, அந்த விசுவாசம். நீங்க எரேமியா 2வது அதிகாரத்துல என்ன வசனம் பார்த்தீங்கன்னா, உன் இள வயதின் பக்தியை அறிந்திருக்கிறேன், உனக்கு நீ நேசப்பட்ட போது உனக்கு வாழ்க்கைப்பட்ட உனக்கு நேசத்தை அறிகிறேன். அந்த இள வயது பக்தி ஒரு சிலர் சீரா போயிட்டே இருக்கும். ஒரு சிலர் ஆரம்ப நல்ல பக்தியா இருப்பாங்க, போக போக அவங்க வளரும் போது, பெருகும் போது, நன்மையை பெற்றுக்கொள்ளும் போது, அவங்க ஃபேமஸா மாறும்போது யாரால இந்த ஃபேமஸ் என்பதை மறந்துடுவாங்க. ஆசா நிலைமை அப்படிதான். சின்ன வயசுல அரசனா மாறி தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒரு அற்ப சொற்பத்துக்கு கர்த்தரை விட்டுட்டாங்க. அவன் காலில் ஒரு சின்ன அடி, அது 2 நாளாகமம் 16:12 வசனத்துல ஆசா தன் காலில் நோவு கண்ட போது அவன் கர்த்தரை அல்ல, அவன் பரிகாரியை தேடினான். அதனால தான் இந்த விஷயத்துல நீ மதிநிறமாய் நடந்து கொண்டே, முட்டாள நடந்து கொண்ட அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கோபத்தை அங்க பார்க்கிறோம். நிறைய பேருக்கு மேல ஆண்டவருடைய கோபம் இருக்கு. ஏறி வந்த ஏணியை எட்டி உதைச்சான்ற கதையா நிறைய பேர் வாழ்க்கையில ஏன் அந்த விடுதலை இல்லைன்னா, தேவனால இதெல்லாம் முடியணும் நம்பின காலம் உண்டு. இப்ப தேவனை விட என்னால முடியுன்ற வாழ்ற காலம் வேற. நம்பின காலம் போய் இப்ப வாழ்ற காலம். ஆரம்பத்துல இருந்த நம்பிக்கை. நீங்க 3ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா 3:3 படிச்சு வந்தா, நீ மனம் திரும்பாத பட்சத்திலே நான் உன் விளக்கு தண்டை, அந்த விளக்கு தண்டு தான் ரட்சிப்பு, அபிஷேகம், அவர் கொடுத்த அந்த ஸ்டெப்ஸ், நம்ம உயர்த்தி நம்ம வெளிச்சம் கொடுக்கிற அந்த விளக்கு தண்டை. இல்லைன்னா இயேசு கூட அந்த இயேசு உன்னோட நீங்கிட்டாருன்னா விளக்கு இருந்து ஒரு புண்ணியம் இல்லை, வெளிச்சம் வராதுங்க அது. அதனால நீங்க விளக்கு தண்டை தெய்வம் நீக்குவேன்னு சொல்கிறார். தம்மை பற்றி அந்த உத்தம ஆதியில இருந்த, அந்த உத்தம ஆதியில இருந்த முழுமையான அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இதயம் உனக்கு இருக்கா பாருங்க தேவ பிள்ளையே. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அந்த சறுக்கலுக்கு என்ன காரணம், வளர்ச்சியின்மைக்கு என்ன காரணம், ஓஹோன்னு போனவங்களாம் ஒண்ணும் இல்லாம போனவங்க என்ன காரணம்? கிறிஸ்துவோடு இருந்த அந்த உறவிலே, கிறிஸ்துவோடு இருந்த நம்பிக்கையில அவங்க தளர்ந்து போன அப்படின்னால, நீங்க பைபிள்ல ரொம்ப ஒரு சில விசுவாசத்துல இயேசப்பா மெச்சிக்குவார். அந்த ஒரு ஆண்டவரை பத்தி உத்தம இருதயம். அந்த நூற்றுக்கு அதிபதி, நீங்க மத்தேயு 8:8 படிக்கும்போது நூற்றுக்கு அதிபதி அவன் ரொம்ப அழகா, நீங்க ஒரு வார்த்தை சொல்லும். இயேசு சொல்றாரு, இஸ்ரவேலிலே இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கலடா. ஒரு வார்த்தை நீங்க அங்கதே சொல்லுங்க, நீங்க சொன்னா போதும். அவன் ஆண்டவரை பற்றின ஒரு உத்தம இருதயம் யாருக்கு இருக்கோ அவர்கள் மேல தான் வல்லமையை தானுடைய மகிமை விளங்க பண்ண அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இதே சம்பவம் நீங்க மார்க் 5ஆம் அதிகாரத்துல 32ல இருந்து படிக்கும் போது அங்கே ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு வஸ்திரத்தை தொட்டு சுகமாகிறார். சுகமான போது இயேசு கேட்கிறார், என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறாரு. சுத்தி இருக்கிற நான் உங்களை நெருக்கி நிற்கிறோமே, எங்களை தொட்டது யாரு கேட்குறீங்க எப்படின்னு ஒரு வேளை கிண்டல் பண்ணியிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு பரியாசம் மாதிரி தோன்றிருக்கும். ஆனால் என்னிடத்திலிருந்து வல்லமை போகும்படி தொட்டது யாரு? நம்ம கும்பல்ல கத்துற ஆளா இருக்கும், அல்லேலூயா தோத்துறோம் தோத்துறோம் கத்துவோம், எல்லாம் ஜபத்து கூட போவோம். ஆனா தெய்வத்தின் மேலே ஒரு உத்தம அந்த அன்பு, உத்தம விசுவாசம் இல்லாதனால்தான் இன்னும் கூட விடுதலை பெற தேவ மக்கள் உண்மையா இயேசப்பா நம்பி பாருங்க. எவ்வளவு பெரிய நோயா இருக்கட்டும், பேயா இருக்கட்டும், சாபமா இருக்கட்டும், மீள முடியாத துயரமா இருக்கட்டும், எல்லாவற்றையும் இயேசு விடுவிப்பார். அதுக்காக தாங்க பரலோக மேன்மை விட்டு கீழே வந்தார். அதற்காக தான் சிலுவையை சுமந்தார். நீ நான் சௌக்கியமாய் வாழ வேண்டும், விடுதலையாய் வாழ வேண்டும். இன்னைக்கு நம்பிக்கையில தான் பிரச்சனை. பிரசங்கத்தை கேட்கிறோம், ஆனா ஒன்னும் உருப்பலையே. அதுக்கு எபிரேயர் என்ன சொல்லுது? 4வது 2வது வசனம், கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அது அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. சங்கீதம் 106:24 என்ன சொல்லுது? அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் இச்சிக்கப்பட்ட தேசத்தை அசட்டை பண்ணினார்கள். சபைக்கு போறது வெறுப்பதான் போறான், வெறுப்பாதான். ஐயோ ஜாலியா சுத்தணும், தூங்கணும், சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த நாள் கடவுளுடைய நாள் என்று ஆதியில இருந்து அந்த தெய்வ பயம் இல்லையே, சபைக்கு விரும்பி போன ஆட்கள் இல்லையே. அதுதான் எபிரேயர் 10:20 சொல்றது, சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல விட்டு விடாமல் நாளானது சமீபத்திருக்கிறபடினாலே ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள். அப்ப என்ன சொல்ல, ஆண்டவர் மேலே அந்த உண்மையான அன்பு. நீங்க ரோமர் 14:17 படிச்சு பார்த்தீங்கன்னா, தேவராட்சியம் புசிப்போ குடிப்போம் அல்ல, நல்லா சாப்பிட்டு ஜாலியா இருக்கிறது அல்ல, அது நீதியும் பரிசுத்தாவினால் உண்டாகிற ஒரு சமாதானம். இன்னைக்கு மக்களே, ஆதியில இந்த அன்பு இருக்கா செக் பண்ணு, செக் பண்ணி பாருங்க. 2 கொரிந்தியர்ல நீங்க 13 அதிகாரம் 5 பாருங்க, நீங்க விசுவாசம் உள்ளவர்களோ இல்லை என்று உங்களை சோதித்து பாருங்கள். உங்களுக்குள்ள இந்த விசுவாசம் இருக்கா, தேவ பக்தி இருக்கா, ஆரம்பத்துல கொண்ட அதே நம்பிக்கை இருக்கான்னு பாருங்க. அதுதான் தம்மை பற்றி உத்தம இறுதி உள்ளவருக்கு தான் வல்லமை விலகப்பட. கர்த்தருடைய கண்கள் இந்த பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கு. மக்களை, தேவனை நம்புங்கள், அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார். எந்த நோயோ பேயோ பிசாசோ உன்னை சுகமாக்குவது அவருடைய வேலையும் கடமையுமாய் இருக்கிறது. நம்புங்கள், ஆசீர்வாதத்தை பெறுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you.